தானும் தன்னோட குழந்தைய பற்றி கொஞ்சம் கூட யோசிக்காமல் இந்த உண்மையை சொன்னால் தன்னோட குழந்தை லைஃப் பாதிக்கும் அந்த மாதிரி கூட யோசிக்காமல் முத்தழகிட்ட எப்படியாவது உண்மையை சொல்லணும்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணுறாங்க. ஆனால் இந்த அஞ்சலியும் ரெஜினா இருந்துக்கிட்டு இவ என்னத்தை அப்படி பேச போகிறா, இவ சொல்கிறதெல்லாம் கேட்டுட்டு இருக்கீங்க அந்த மாதிரி வந்து சொல்கிறாங்க. அதை கேட்டுட்டு பூமி அங்கே உள்ளவங்களுக்கெல்லாம் சந்தேகம் வருது. அவங்க ஏதோ சொல்லணும்னு நினைக்கிறாங்க, அதை எதுக்கு தடுக்கிறீங்க நீங்கள், உங்களுக்கு இதில் என்ன சம்மந்தம் இருக்குது, சரியில்லையே அந்த மாதிரி வந்து சொல்கிறாங்க. அப்படியும் தனம் பார்த்திங்கன்னா உண்மையை சொல்லணும்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. கடைசி நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா சேகர் வந்து அப்படியே வந்து கதையவே மாற்றிடுறாங்க. உண்மையை தானே நான் சொல்கிறேன், நான் நான் தான் தனத்தோட புருஷன், என்ன சொல்லணுமோ எல்லா உண்மையும் நானே சொல்லிடுறேன், இதுக்கப்புறம் மறைச்சி வச்சு என்ன பண்ண அந்த மாதிரி உண்மையை சொல்ல வர மாதிரி சொல்லி பார்த்திங்கன்னா அப்படியே வேற மாற்றிடுறாரு. இவ பத்து மாதம் சுமந்த பிள்ளைய நானே தொலைச்சிட்டேன், அதனால தான் தனம் வந்து இப்படி வந்து ஒரு இதாக இருக்கா அப்படின்னு சொல்லிடுறாங்க. தனம் உண்மையை சொல்லணும்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணாலுமே போயிட்டு தனத்தை வந்து மிரட்டி விடுறாரு. நீ மட்டும் உண்மையை சொல்லிட்டேன்னா சரவணன் இங்கே கூட இருக்க மாட்டேன், நான் எங்கேயாச்சும் கொண்டு போயிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு சீனில் முத்தழகு பூமி ட்ரிப்புக்கு கிளம்பிடுறாங்க. மீனாட்சி பாப்பாவையும் கூட வந்து பார்த்திங்கன்னா கூட்டிகிட்டு போகிறாங்க. அதை பார்த்துட்டு அஞ்சலினால் தாங்கிக்கவே முடியல. மீனாட்சியை என்கிட்ட கொடுத்துட்டு போங்க, மீனாட்சியை கூப்பிட்டு போகாதீங்க என்கிட்ட பிரித்து அந்த மாதிரி கதறிட்டு நிற்கிறாங்க. சொர்ணம் இருந்துக்கிட்டு இப்போ என்ன குழந்தைய கடத்திட்டா போகிறாங்க, கூட்டிகிட்டு போனவங்க கூட்டிகிட்டு வந்துடுவாங்க, நீ போ அந்த மாதிரி சொல்கிறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்திங்கன்னா ரெஜினா தனத்தை பிடிச்சி மிரட்டுறாங்க. உன் புருஷன் காசு கொடுத்து குழந்தைய கொடுத்துட்டு இப்போது நீனும் அவனும் சேர்ந்து நாடகம் ஆடிட்டு இருக்கீங்களா என்கிட்டயும் அந்த மாதிரி வந்து சொல்கிறாங்க. தனத்தை பிடிச்சி திட்டுறாங்க. தனம் இருந்துக்கிட்டு உங்களை நான் சும்மாவே விட மாட்டேன், நீங்கள் பண்ணுற ஒரு இதுக்கெல்லாம் நான் ஒரு முடிவு கட்டாமல் விட மாட்டேன், எல்லா உண்மையத்தையும் நான் உண்மையை வந்து நான் முத்தழகிட்ட சொல்லியே ஆவேன் அந்த மாதிரி சொல்லி கத்திட்டு போகிறாங்க. சேகர் வந்து தனத்தை பார்த்திங்கன்னா வலுக்கட்டாயமாக அங்கேருந்து இழுத்துட்டு போயிடுறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்திங்கன்னா அஞ்சலி மீனாட்சி muthazhagu கூட போயிட்டான்னு சொல்லிட்டு சாப்பிடாம கூட இருக்காங்க. ரெஜினா வந்து சமாதானப்படுத்திட்டு இருக்காங்க. ஏன் இப்படிலாம் பண்ணிகிட்டு இருக்க இந்த மாதிரி கேட்குறாங்க. என்னால் மீனாட்சி பாப்பா இல்லாமல் இருக்கவே முடியாது, மீனாட்சி பாப்பா எனக்கு கிடச்ச பொக்கிஷம், எனக்கும் பூமிக்கு ஒரு பாலமே வந்து மீனாட்சி தான், அவள் இல்லாமல் என்னால் இருக்கவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ரெஜினா எவ்வளோ சமாதானப்படுத்தி சாப்பாடெலாம் கொடுக்குறாங்க. அஞ்சலி இருந்து சாப்பாடை தட்டி விட்றாங்க. இப்போ இதுவா முக்கியம் அப்படின்னு ரெஜினாவுக்கு செம்ம கோவம் வந்து அஞ்சலியை பிடிச்சி திட்டுறாங்க. ஆக்சுவலி அந்த குழந்தை வந்து muthazhagu குழந்தை தான், முத்தழகுக்கிட்ட தான் இருக்கணும், நீயே இவ்வளோ இதாக இருக்க.